Actor Karthi கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ சோசியல் மீடியா முழுக்கவே ரொம்பவே வைரலாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துகிட்டு இருக்கு. என்ன ஆச்சு, ஏன் கைது செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பருத்தி வீரன் படத்தின் மூலியமா அறிமுகமாக இருந்த கார்த்தி அதுக்கப்புறம் தொடர்ந்து ஏராளமான வெற்றி படங்கள் கொடுத்திருந்தாரு. இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் தமிழ் சினிமாவில் இருக்கு. அண்ட் சமீபத்தில் இவர் நடிச்சிருந்த 25வது படம் மிகப்பெரிய ஒரு ஃபிளாப் ஆகி இருந்துச்சு. இருந்தாலும் அடுத்தடுத்த படங்களில் தன்னோட கவனத்தை செலுத்தி வந்துகிட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில ஆக்டர் கார்த்தி ஃபாரின்ல கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் சமீபத்தில் வெளியாகி சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. கார்த்தியும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் ஃபாரின்ல இருக்கும் போது அவங்க காரில் போயிருக்காங்க. அப்போ கார்த்திக்கு வழி தெரியாததுனால அவரோட ஃப்ரெண்டு காரை தான் ஃபாலோ பண்ணிட்டு போயிருந்திருக்காரு. அப்போ அவரோட ஃப்ரெண்டு பயங்கர வேகமாக கார் ஓட்டிட்டு போயிருந்திருக்காரு. எங்கே தான் ஃப்ரெண்டை மிஸ் பண்ணிட்டோம்னா வழி மாறி போயிடுவோமோ அப்படிங்கிற பயத்தில் கார்த்தியும் பயங்கர வேகமாக அந்த கார் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிருந்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் கேமரால கேப்சர் ஆகி இருந்திருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே இவங்களோட காருக்கு பின்னாடி போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் காரை ஓவர்டேக் பண்ணி நிப்பாட்டி இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வண்டியிலேருந்து இறக்கி நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அண்ட் குறிப்பாக இந்த நாட்டில் இந்த மாதிரியான ஸ்பீட்லலாம் போகக்கூடாது, இது எங்கள் நாட்டோட ரூல்ஸுக்கு அகைன்ஸ்டானது, நீங்கள் ரெண்டு பேருமே தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கைது பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ரொம்பவே அதிகமான ஒரு தொகையை அபராதமாகவும் போட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை பார்த்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு கார்த்திக்கு, ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் தான் தெரிய வந்திருக்கு இது எல்லாமே இப்போ நடந்தது கிடையாது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு. கார்த்தி அவர்கள் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகிறதுக்கு முன்னாடி அவர் ஹையர் ஸ்டடீஸ்க்காக அமெரிக்கா போயிருந்தார். அங்கே தான் தங்கியிருந்தார். அண்ட் அந்த ஒரு பீரியடில் தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து காரில் போகும்போது அவர் போலீஸில் மாட்டியிருக்காரு. அண்ட் அதுக்கு ஃபைனும் கட்டியிருக்காரு. அந்த ஒரு விஷயத்தை கார்த்தி அவர்கள் பருத்தி வீரனோட ப்ரொமோஷன் டைம்லேயுமே சொல்லியிருந்தார், இந்த மாதிரி நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது போலீஸில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு. அண்ட் அந்த ஒரு வீடியோ கூட பயங்கர வைரலாக போயிருந்துச்சு. அந்த வீடியோவில் பேசினதை எடுத்து இப்போ நடந்த மாதிரி நிறைய பேர் திருச்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த ஒரு விஷயமுமே இப்போ ரொம்ப வைரலாக சோசியல் மீடியாவில் போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் கார்த்தி மாரி செல்வராஜ் அவர்களோட புதிய படத்தில் ஜாயின் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் சமீபத்தில் வெளியாகி இருந்துச்சு. அண்ட் மாரி செல்வராஜ் அவர்கள் பா ரஞ்சித் கூட இருந்திருக்காரு. பா ரஞ்சித் கூட மெட்ராஸ் படம் பண்ணும்போதே கார்த்தி அவர்கள் கிட்ட இவர் ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த ஒரு கதை கார்த்தி அவர்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருக்கு. அண்ட் இமீடியட்டாக அந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தார். ஆனால் அடுத்தடுத்து தொடர்ந்து மாரி செல்வராஜுக்கும் சரி கார்த்திக்கும் சரி படங்கள் இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தினால அந்த ப்ராஜெக்டை இவங்க ரெண்டு பேருமே தள்ளி போட்டிருந்தாங்க. அண்ட் இப்போ கார்த்தி அவர்கள் ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. மாரி செல்வராஜ் அவர்கள் துருவ் விக்ரமை வச்சு ஒரு படம் எடுத்து வந்துகிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு படமுமே சைமல்டேனியஸாக சீக்கிரமே முடிய போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் இரண்டு பேருமே இந்த படங்களை முடிச்சதுக்கு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இவங்களோட காம்போ வரப்போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு காம்போக்கு இப்போவே எக்ஸ்பெக்டேஷன் எகிரி இருக்கு. ஏன்னா கார்த்தி அவர்கள் மெட்ராஸ் படத்திலே தர லோக்கலாக நடிச்சிருந்தாரு. அண்ட் அதே மாதிரி மாரி செல்வராஜ் அவர்களோட படத்தில் மீண்டும் பார்க்க முடியுமா அப்படின்னு கார்த்தியோட ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.